இப்போ இன்னொரு புதிய விடயத்தை பார்க்க முடிகிறது. தமிழீழ சுய நிர்ணய அமைப்புகளும் ஏனைய தமிழ் அமைப்புகளுமே இணைந்து sri lankan cricket டீமை எதிர்த்து ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் அல்லது ஒரு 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 போராட்டம் நடப்பதாக அறிகிறோம். கட வருகிற ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு போராட்டத்துடைய முன்னகர்வு அப்படிங்கிறது எதனால் முன்னெடுக்கப்படுகிறது இந்த நேரத்தில்?
இது ஒரு புது விடயமும் அல்ல. காலத்தின் வரலாற்றுல வந்து இப்படி பல விடயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு முன்னுதாரணமாக அப்பார்டேட் சவுத் ஆப்பிரிக்கால இன்றைக்கு இருக்கிற சவுத் ஆப்பிரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக அப்பார்டேட் சிஸ்டத்துல பலஸ்தைனுக்கு ஆதரவா மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்குது. ஆனால் இருபது வருடத்துக்கு பலஸ்தைன் அப்பார்டேட் சவுத் ஆப்பிரிக்கா அப்பார்டேட்டுக்கு எதிராக இங்கிலாந்து வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்க உலகம் முழுக்க ஸ்போர்ட்ஸ்களை தடை செய்த வண்ணம் இருந்தது. South Africa apartheid South Africa எந்த ஒரு ஸ்போர்ட்ஸும் விளையாட இயலாத அளவுக்கு, குறிப்பாக சாம்பியன்ஸாக விளங்கக்கூடிய துடுப்பாட்ட விளையாட்டில் அவர்களுக்கு எதிராக போராட்டங்கள் நடந்தது கண்கூடா ஒவ்வொரு நாடுகளையும் பார்த்து நாங்கள். அது தடை இருக்கும் பொழுதும் சரி, தடை நீங்கினா பிறகும் பொருட்டு. அந்த வகையில் இலங்கை தீவில் இலங்கைக்கான தமிழர்களுக்கான தீர்வுகளோ இனப்படுகொலையோ எந்த விதத்திலேயும் நகர்த்தப்படாமல், முதல் பயங்கரவாதம் என்று சொன்னவர்கள் பதினைந்து வருடங்களாக போரை வென்றுவிட்டோம் என்று சொன்னவர்கள் இலங்கையை வந்து குட்டிச்சோராக்கி விட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் அவர்கள் கிரிக்கெட் மூலமா துடுப்பாட்டம் விளையாடி நாங்கள் இங்க ஒரு பிரச்சனையும் இல்லை என்ற மாதிரி காட்டிக்கொள்வதற்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த விதமான நியாயமான ஜனநாயக ரீதியில நடக்கக்கூடிய போராட்டங்கள், குறிப்பா நீங்கள் குறிப்பிடுற இந்த இங்கிலாந்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில் நடக்க போற வார ஞாயிற்றுக்கிழமை பத்து மணியிலேருந்து காலையில பத்து மணியிலேருந்து மத்தியானம் ஒரு மணி மட்டும் நடக்கக்கூடிய இந்த விளையாட்டு அரங்கில் தமிழர்களுக்கு அங்கு போய் இந்த குரலை, இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு முழு உரிமையும் இருக்குது, கடமைகளும் இருக்குது. ஒவ்வொருவரும், தமிழர்கள் மட்டுமில்லை, இப்படியான நீதியல் கிடைக்க வேண்டும் என்று விரும்புபவர் ஒவ்வொருவரும் அந்த இடத்துக்கு வந்து தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையை நாங்கள் மதிக்கிறோம், நாங்கள் வரவேற்கிறோம். அதை எதிர்த்தும் இதை கண்டும் காணாமல் ஒரு விளையாட்டு போக்கில் இருக்கக்கூடிய இடமாக ஸ்ரீலங்கா இன்னும் இல்லை. மிக போர்கள் பல இடங்களில் நடந்தாலும் ஸ்ரீலங்காக்குள்ள போர் நடக்காவிட்டாலும் இன்றைக்கு போருக்கான காரணங்கள் எதுவுமே அங்கு தீர்க்கப்படவில்லை. இதை சரியான முறையில் நாங்கள் செய்யலாம் என்பதன் அங்கீகாரம் தான் பிரித்தானிய அரசாங்கம், பிரித்தானிய காவல்துறை இதற்கு வந்து சரியான முறையான முறையில் பெர்மிஷன் கொடுத்து இது அந்த ஒழுங்கின்படிக்கு அந்த போராட்டம் நடக்கிறது. அது வெற்றிகரமாக நடக்கணும். நிச்சயமாக உறுதியாக நான் லண்டன்ல இருக்கிறதால என்னுடைய பங்களிப்பும் என்னுடைய பிரசன்ஸும் அங்கு இருக்கும். நான் போய் குறைந்தது ஒரு மணி நேரமாவது என்னுடைய குரலை அங்கு கொடுப்பேன். முடிந்தவர்கள் மூன்று மணி நேரமும் நின்று கொடுக்கலும் என்றால் மிக்க சந்தோஷமாக இருக்கும். இது நடத்த வேண்டிய போராட்டம் தான். தமிழர்கள் வாக்கு கிடைக்க எப்படி பயன்படுத்தணுமோ அதே மாதிரி ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் முறையாக சரியாக எங்களுக்கான குரலாக குரலற்றவர்களின் இடத்தில் இருந்து வந்தவர்கள் கண்டிப்பாக அந்த குரலற்றவர்களுக்கான குரலாக ஒலிக்க வேண்டியது எங்களுடைய வரலாற்று கடமை. அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. குறிப்பாக திலீபன் அண்ணா இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம இருந்த இந்த மாதம் நாற்பத்தெட்டு டிகிரிஸ்ல ஒரு சொட்டு தண்ணியும் குடிக்காம பன்னெண்டு நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிரிழந்த மாதம். மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், தமிழீழம் மலரட்டும் என்று அறைகூவல் விடுத்த காலகட்டத்தில் அந்த உணர்வுடன் அனைவரும் அணிதிரண்டு இந்த போராட்டங்களையும் குரல்களையும் இந்த விடயங்களை, இது ஏதோ ஒரு இடத்துல எங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விடயத்தை செய்வதாக கருதாமல் இந்த பூமித்தாவி இந்த பூமியில் இந்த மனிதர்களுக்கு மனித குலத்துக்கு நடக்கிற அநீதியாக பார்த்து மனிதநேயம் கொண்ட ஒவ்வொருவரும் பெற வேண்டும். அதிலும் நேரடியாக பாதிக்கப்பட்ட தமிழினம் உறுதியாக வந்து அந்த குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
அண்மையில் நாங்கள் ஒரு சில தமிழீழ உதைப்பந்தாட்ட குழுவினை நாம் பார்த்தோம். அந்த ஒரு குழுவினருடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கிறது, எப்படி அவர்கள் அங்கு இயங்குகிறார்கள், அந்த விவரங்களை நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா?
இளைய சமூகம் மிகவும் தெளிவாக விழிப்புணர்வுடன் தங்களுடைய கடமைகளை உணர்ந்து செயல்படுகிறார்கள். அந்த செயல்பாடுகளில் நிறைகுறைகள் இருக்குமா இருந்தால் அவர்களை வேண்டிய முதியோர்களுடைய குறையாக இருக்குமே தவிர அந்த பிள்ளைகளை குறை சொல்வதற்கு எந்த ஒரு குறையும் இல்லை. தீப்பை ஒழித்து விட்டால் கல்யாணம் நிற்காது. அது மாதிரி ஒரு இனப்படுகொலையை ஊடகத்தில் இருந்து மறைத்து எல்லா விதத்தாலையும் அடித்து ஒழுக்கி முடிக்காத ஒரு தலைமுறைக்கு கடத்த வேண்டிய பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவருடையது. அது கடத்தப்படும், எங்களுக்கான உரிமைகள் வெல்லப்படும். அதற்கு கிரிக்கெட்டை துடைப்பு இதை நாங்கள் எப்படி போய்கோட் பண்ணணும் என்று சொல்கிறோமோ அதே மாதிரி எங்களுடன் அடையாளத்துடன் நாங்கள் ஒரு தேசிய இன மக்கள் என்பதை சொல்லிக்கொண்டு அதே ஸ்போர்ட்ஸ் மூலமாக எதிரிதான் முடிவெடுக்கிறான் இந்த ஆயுதத்தை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று. ஸோ இந்த குழந்தைகள் இந்த இளைஞர்கள் ஃபுட்பாலை எடுத்து தமிழீழ டீம் ஒன்று உருவாக்கி அதை பிரதிநிதித்துவப்படுத்தி அதில் வென்று கொண்டு வருவது என்பது பெருமைக்குரிய விடயம். அவர்கள் அதே நேரத்தில் அங்கீகரிக்கப்படாத எத்தனையோ நாடுகள் இருக்கின்றதையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுடன் கூட்டு சேர்ந்து அவர்களுக்கு தங்களுக்கான களத்தை உலகத்துக்கு மறைமுகமாக எத்தனையோ அங்கீகரிக்கப்படாத நாடுகள் இருக்கு என்ற செய்தியையும் சொல்லிக் கொண்டிருக்கிறது மிகவும் பெருமைக்குரியது. அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் அவர்களுடைய முயற்சிகளும் அவர்கள் வெற்றி வீரர்களாக ஸ்போர்ட்ஸ்ல மட்டுமில்லை, அவர்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளையும் தமிழனின் பெருமையை தொடர்ச்சியாக வளர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையும் பெறுகிறது.
அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்கிற அது போன்ற ஒரு களங்களிலே இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி அல்லது அச்சுறுத்தல்கள் என்னவாக இருக்கிறது?
அவர்களுக்கான அங்கீகாரத்தை அவர்கள் பெற்றோ பெறணும் என்பது அதில் வரும் தடைகளை உடை அந்த தடைகளை கடந்து இதுக்கே நாங்கள் இதை கூட செய்ய முடியாட்டி நாங்கள் எப்படி மிகப்பெரிய தடைகளை எதிர்கொள்ள போறோம், எப்படி மிகப்பெரிய வல்லரசுகளை நண்பர்களாக மாற்றி எமக்கான குரலை கொடுக்க வைத்து எங்களுக்கான அங்கீகாரத்தை பெறப்போகிறோம். அதனால இது வந்து ஆரம்ப கட்டம். இப்படி இதையே தாங்க முடியாத தடைகளாக பார்ப்பார்களாக இருந்தால் போய் வேல் குத்தி காவடி எடுங்க. அந்த வேல் குத்திக்க அது வழி வரும் என்ற உணர்வு இருக்கும். அது ஒரு விளையாட்டாக காவடியாக ஆடி பாருங்கள். நாங்கள் போர் மறவர்கள் என்பது உலகம் அறிந்தது. எங்களுடைய போர் போர்க்குணங்களும் எங்களுடைய சாதனைகளும் இன்றைக்கு அமெரிக்கா தன்னுடைய இராணுவ பாடத்திட்டத்தில் பால்ராஜ் அண்ணன் என்ற அறிமுகப்படுத்தின ஒரு இராணுவ முறையை அடிப்படை இராணுவமாய் வரக்கூடிய ஒவ்வொருவரும் கற்கணும் என்ற அடிப்படையில் அமெரிக்கா இராணுவம் அதை சிலபஸாக கொண்டு வந்தது. ஸோ ஆட்லரி அடிக்க தெரியாதவர்களோ போர் செய்யாதவர்களோ அல்ல. ஆனால் பதினைந்து வருடங்கள் ஒரு குண்டு பாயவில்லை. அவள் தமிழர்கள் எவ்வளவு கட்டுப்பாடாக தேசிய தலைவர் நாங்கள் மௌனிக்கிறோம் என்று சொல்லிக்க அந்த மௌனத்தின் முழுமையான செயல்முறையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு இனம், ஒரு ஜனநாயகத்தில் மிகவும் ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கிற இனம். ஐநா சபையில அவர்கள் அடிப்படை உரிமைகளில் இந்த சுயநிர்ணய உரிமை உரிமையை எழுத்துப்பூர்வமாக ஐநாவை ஆரம்பிக்கும் பொருட்டே உலக யுத்தத்துக்கு பிறகு ஐநா சாசனத்தில் முதல் ஐந்து சட்டங்களாக இதை எழுதி வைத்திருக்கிறார்கள்.
அந்த அடிப்படையில் நாங்கள் சுயநிர்ணய உரிமை போராட்டங்கள் அது எங்களுடைய பிறப்புரிமை. நாங்கள் தனிநபர்களாகவே சுயநிர்ணயம் கொண்டவர்கள், ஒரு தனி நாடாக இயங்கக்கூடிய தனிநபர். விருப்பத்தின் அடிப்படையில் நண்பர்கள் ஒன்று கூறலாம், உறவினர்கள் ஒன்று கூறலாம், கிராமங்கள் ஒன்று கூறலாம், நகரங்கள் ஒன்று கூறலாம், மாநிலங்கள் ஒன்று கூறலாம், தேசங்களாக பரிமாறிக்கலாம், தேசிய எல்லைகளை நாங்கள் நிர்ணயிக்கலாம். எல்லாமே எங்களுடைய விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு ஒரு கூட்டாக, ஒரு குடும்பமாக, ஒரு மனித குடும்பமாக, மனித ஒரு உண்மையான அமைதியை என உலகத்தை படைப்பதற்காக யாதும் ஊரே யாவரும் கேள்வீர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று செயல்படுவதற்காக கொண்டு வரப்பட்ட மனிதர்களாக உருவாக்கப்பட்ட சட்டத்திட்டங்களும் வேலைகளும். இதுக்கு தமிழர்களுடைய பர பாரம்பரியமும் பண்பாடுகளும் வரலாறுகளும் முன்னோடிகளாக முன்னுதாரணமாக இந்த உலகத்துக்கு இருந்த வண்ணம் இருக்குது. தமிழர்கள் இல்லாத நாடு இல்லை, ஆனால் தமிழர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை. இதுதான் நிதர்சனம். எங்களுடைய வரலாறை துளைத்தவர்களாக இருக்க முடியாது. வரலாற்றை தொடர்ச்சியாக செல்ல வேண்டும். இன்றைக்கு ஆதிக்கத்தில் இருக்கும் பொருட்டு கீழடியை தோண்ட விட மாட்டார்கள். அதை தாண்டி தெரியாமல் தோண்டிவிட்டு அது வருகிறது என்றால் அதோட நிப்பாட்ட பார்ப்பார்கள். ஆனால் எங்களுடைய ஜனநாயக முறையில் தோண்ட தோண்ட உண்மைகள் வெளியில வரும். விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த ஏற்படுத்த அது வரலாறுகளாக. வரலாறு என்பது உண்மை. எங்களுடைய வரலாறை நாங்கள் படித்திருந்தால் வரலாறாக மாறலாம். அதுவே வரலாறை படைக்கிறதுக்கு நமக்கு உத்வேகத்தை கொடுக்கும். இது தேசிய தலைவரின் சிந்தனையில் இருந்து வந்த வார்த்தை. சொல்லுக்கு முன் செயல், வரலாறை படை படி, வரலாறை படை, வரலாறாக மாறு. இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது வரலா தத்துவாசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி. இப்படி தேசிய தலைவரின் சிந்தனை துளிகளை அறிந்து உணர்ந்து அடைந்து அதுவே எங்களுக்கான வழிகாட்டியாக எடுத்து செயல்படும் எவருமே தமிழ் தேசியத்தை உள்வாங்கியவர்களாக இருப்பார்கள். தமிழ் தேசியத்தின் அடையாளமாக இருப்பார்கள். அவர்கள் நிச்சயமாக தமிழ் தேசியத்துக்கான உரிமையை வென்றெடுப்பார்கள். அதுக்கான கருவிகளாக கருதப்படுவார்கள்.
இப்போ நம்ம முத்தையா முரளிதரன் குறித்த ஒரு திரைப்படத்தை பார்த்திருந்தோம். அந்த திரைப்படத்தில் ஒரு வசனம் வருகிறது. அதாவது நீங்கள் தமிழரா, மலையக தமிழரா, தமிழரா அல்லது யார் நீங்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்பாங்க அவரை நோக்கி. அப்போ அவர் சொல்கிற பதில் I'm a cricketer அப்படின்னு. அப்போ ஒரு நீங்கள் ஒரு துடுப்பாட்டக்காரர்களுக்கான அந்த துடுப்பாட்டத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறதுனால இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். ஒரு கிரிக்கெட்டர் அப்படிங்கும்பொழுது அவர் வந்து தன்னை ஒரு விளையாட்டு வீரராக தானே அடையாளப்படுத்துவதாக அவர் அந்த திரைப்படத்தில் சொல்கிறாரு. ஒரு ஒரு தேசிய இனத்தை சார்ந்தோ அல்லது ஒரு தேசிய நிலத்தை சார்ந்தோ ஒரு தேசியத்தை சார்ந்தோ தன்னை அடையாளப்படுத்திக்கல. இதை எப்படி பார்க்குறீங்க இந்த கருத்தை? இதோட ஒட்டி நான் அந்த இந்த கருத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
முத்தையா முரளிதரன் என்பவர் ஒரு விதிவிலக்கு. இலங்கை தீவு இவ்வளவு இன அழிப்பு செய்து கொண்டு இனத்துவசத்தை கண்டு கொண்டு ஒரு தமிழரை தன்னுடைய டீமில் வைத்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய தனிப்பெரும் பெரும் திறமையில்தான் அது வைக்கப்பட்டிருக்கு. அவர்களுக்கு வேற வழி இல்லை. ஒரு உலகமா வீரனாக, ஒரு விளையாட்டு வீரனாக தன்னுடைய அந்த இயல்பான அடையாளத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார், மாற்று கருத்து இல்லை. அதற்காக அவர்கள் தமிழர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறார்கள் என்று அர்த்தமாகிவிடார். அவருக்கே அவர் சார்ந்த இந்த வேலை, இந்த விளையாட்டில் முன்னுக்கு வருவதற்கு, அடையாளம் காட்டுறதுக்கு எது காரணமாக இருந்தது அவருக்கு தெரியும். இதை தாண்டி இந்த முத்தையா முரளிதரனுடைய கிரிக்கெட் படம் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் அந்த கேரக்டராக எடுத்து நடிக்க இருந்த அந்த படம், விஜய் சேதுபதி அவர்கள் நடிகராக மட்டும் இல்லாமல் மக்கள் செல்வனாக இருப்பதால் மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து அவர் தான் இந்த இடத்தில் நடிக்க முடியாது என்று அவர் விலகினார். அதனால்தான் அவர் மக்கள் செல்வனாக, மக்களுடைய உணர்வை பிரதிபலிப்பவராக தொடர்ச்சியாக வெற்றி களங்களை கண்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு முத்தையா முரளிதரன் இந்த கேரக்டரில் நடித்த நடிகர் அடுத்த படத்தில் என்னவாக இருப்பார், அவருடைய வெற்றிகள் எப்படி இருக்கும், யாராவது தமிழர்கள் இவர் சிறப்பாக முத்தையா முரளிதரன் போற கிரிக்கெட் ஆடினார் படத்துல, ஆனபடியா நாங்க போய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்வார்களா? அவருடைய இனம் சார்ந்து, அவருடைய மொழி சார்ந்து, அவருடைய தேசம் சார்ந்து, அவருடைய விளையாட்டு சார்ந்து, அவருடைய களம் சார்ந்து எப்படியான உணர்வுகளை அவர்கள் வைத்திருப்பார்கள்?
இதுகள் சந்தர்ப்பவாதிகள், சுயநலவாதிகள். திறமையை மதிப்போம், அதை பாராட்டுவோம். ஆனால் சுயநலத்துக்கும் சந்தர்ப்பவாதத்துக்கும் நிச்சயமாக எந்த கட்டத்தில் அது யாராலும் இடமளிக்கக்கூடாது.
விரிவான கருத்துகளுக்கும் மேலான நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்.
தமிழரின் தலைவிதி தமிழரின் கையில்.